இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களான தமிழர்களுக்கான அரசியல் விடுதலை கருத்தியல் தமிழ் தேசியம்.
பேசினாரா இல்லையா அவரு?
ஆனா தமிழர்களாலேயே தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படுவது என்பது மிகவும் ஒரு மோசமான நிலைமை.
யார் அவரு? அது எனக்கு தெரிஞ்சவங்க என்ன எனக்கு அது அந்த டவுட்ல தான். ஓனரோட ஃப்ரெண்டு.
தமிழரை தவிர, இப்ப தமிழ் தேசிய பேரியக்கத்தை தவிர வேற எந்த அரசியல் கட்சியும் அமைப்பும் தமிழர் என்கின்ற ஒரு தேசிய இனம் என்ற சொல்ல அவங்க பயன்படுத்துறாங்க. வேகமா கையால அடிச்சு இந்த கதவை நாங்க திறந்திருக்கிறோம். ஆனா அண்ணன் seeman இந்த கதவை திறந்திருக்காரு. ஒரு பெரும் கதவை, இதுவரை திறக்கவே படாத இருந்த தமிழினத்தின் அறிவு கதவை தமிழ் தேசியத்தின் பால் உண்மையான பூர்வீக மக்களின் குரலாக அண்ணன் seeman ஒழித்து இந்த கதவை திறந்து விட்டிருக்கிறார். 2009ற்கு பிறகாக அரங்கங்களில் இருந்த தமிழ் தேசியத்தை வெகுஜன மக்கள் கருத்தியலா மாற்றினது அண்ணன் seeman மட்டும்தான். இந்த எழுச்சிக்கு மூல காரணத்தை தேடி போனோம்னா அண்ணன் seeman ஒவ்வொரு மேடையா போய், ஒவ்வொரு கிராமந்தோறும் போய், ஒவ்வொரு தனிப்பட்ட தமிழரோடும் அரசியல் உரையாடல் நிகழ்த்தி ஏற்படுத்திய மாற்றம் தான். தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படிங்கிற கேள்வி வந்து காலங்காலமா எழுப்பப்பட்டது. என்ன பிரச்சனைனா, இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களான தமிழர்களுக்கான அரசியல் விடுதலை கருத்தியல் தமிழ் தேசியம்.
பேசினாரா இல்லையா அவரு? எழுதிச்சு.
ஆனா தமிழர்களாலேயே தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படுவது என்பது மிகவும் ஒரு மோசமான நிலைமை.
யார் அவரு? அது எனக்கு தெரிஞ்சவங்க என்ன எனக்கு அது அந்த டவுட்ல தான். ஓனரோட ஃப்ரெண்டு. ஏன்னா அவர் நம்பர் என் நம்பர் அனுப்பி விட்ருங்க அவருக்கு.
ஒரு தேசிய இனம் என்பது தன்னகத்தே விடுதலை உணர்வு கொண்டு தனக்கான மொழி, தனக்கான உரிமைகள், தனக்கான நிலம் ஆகியவற்றில் இறையாண்மை கொண்டு விளங்க வேண்டும்.
கால் பண்ணுறேன். எனக்கு யாரோ இந்த நம்பர்ல இருந்து மெசேஜ் போட்டாங்க.
ஒரு தேசிய இனத்தின் உச்சபட்ச கனவாக.
நான் நேற்று அந்த வாட்ஸ்அப் லேட் பண்ணிட்டு திரும்ப நம்பர் போட்டு
என்ன பிரச்சனைனா, இங்க இந்திய பெருநாட்டுல வந்து தமிழருங்கிற ஒரு தேசிய இனம் மட்டும் ஒரு தேசிய இனமா அங்கீகரிக்கப்படாம இருக்கு.
ஆஸ்திரேலியா.
நீங்க தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளை பார்த்துக்கிட்டாலே தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு சொல்றாங்க. தமிழர் என்ற ஒரு தேசிய இனம் உண்டு யாரும் சொல்றாங்க. தமிழர் என்ற ஒரு தேசிய இனம்னு எந்த அரசியல் கட்சியும் தன் அறிக்கைகள்ல பதிவு செய்ய வைத்தார். அது நம்ம ஒரு கட்டாயமா, நம்ம ஒரு தீர்மானமா நம்ம வைக்க வேண்டிய தேவையா இருக்கு. இப்ப நாம் தமிழரை தவிர, இப்ப தமிழ் தேசிய பேரியக்கத்தை தவிர வேற எந்த அரசியல் கட்சியும் அமைப்பும் தமிழர் என்கின்ற ஒரு தேசிய இனம் என்ற சொல்ல அவங்க பயன்படுத்துறாங்க. அப்போ ஒரு தேசிய இனம் தனக்கான உரிமைகளை பெறுவதற்கு, தனக்கான ஒரு இறையாண்மையை பெறுவதற்கு அதற்கான அரசியல் தத்துவம் தேவையா இருக்கு. எனவே தமிழர்களுக்கு தமிழ் தேசியம் என்பது ஒரு விடுதலை கருத்து, அது அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. நமது உரிமைகளை பாதுகாக்க, நம் நிலத்தை பாதுகாக்க, நமது முதுமொழியை பாதுகாக்க நமக்கு தமிழ் தேசியம் தேவையா இருக்கு. அதனாலதான் தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படிங்கிற நூல் இன்னைக்கு அண்ணன் பாலமன் முரளிவர்மன் தொகுத்து இன்னைக்கு வெளியாயிருக்கு. ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு இனத்திற்கும் தேசியம் என்பது தேவை. ஏன்னா நம்ம ஒரு தேசிய இனம், தேசிய இனம்னு இருக்கிறப்போ தேசிய இனத்தின் உணர்ச்சி, தேசிய இனத்தின் உரிமைகள் இதெல்லாம் பேசப்படும். எனவே வந்து தமிழ் தமிழர் என்று பேசுவதே தேசிய இனத்தின் அடிப்படையில தான். வெறுமனே வந்து வெற்று கூச்சல் இல்லை, அது மாறாக அது ஒரு விடுதலை கருத்தியல தான். அதற்கு ஒரு முன்பான ஒரு அரசியல் சொல் தமிழ், தமிழர் என்று சொல்ல போனா நாம் தமிழர் என்று சொல்வதே சாதி மறுப்புக்கு எதிராக, சுரண்டலுக்கு எதிராக, அனைத்து ஆதிக்கங்களுக்கு எதிரான ஒரு விடுதலை கருத்தியல் தான் வந்து நாம் தமிழர். அந்த முழக்கமே அப்படிதான். அப்படிங்கிறப்ப வந்து தமிழ் தமிழர் என்று நாம தொடங்குறதே வந்து தமிழ் தேசிய கருத்தியலுக்கு உகந்தது. 2009 ஆண்டுக்கு பிறகு, அந்த இனப்படுகொலைக்கு பிறகு வந்து தமிழர் நடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திறப்பு நடந்தது. ஏன் இந்த இனப்படுகொலை நடந்தது? நமது கண்முன்னாக ஏன் இப்படி பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொன்றொழிக்கப்பட்டாங்க? நம் இனத்தில் பிறந்ததற்காகவே அவங்க கொலை செய்யப்பட்டாங்க. ஆனால் நாம் அவர்களை அந்த கொலையை, அந்த இனப்படுகொலையை தடுக்க முடியல. அப்படி அந்த வந்து அதற்கான கேள்வி எழுப்புறப்போ நமக்கு இந்த தமிழ் தேசிய உணர்வு சார்ந்த திறப்பு ஏற்படும் 2009. அதற்கு சார்ந்த, அதை சார்ந்த படைப்புகள், அதை சார்ந்த புத்தகங்கள் 2009க்கு பிறகு வந்து வெளிவர ஆரம்பிக்கும். இதற்கெல்லாம் வந்து மூல காரணமா இருந்தது அந்த இன அழிவு தான். ஈழத்து உறவுகளோட அந்த ரத்த துளிகள் தான் இந்த தாயக தமிழர்களோட அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட தொடங்குது. அப்ப நமக்கான ஒரு அரசியல் தத்துவம் என்ன, நமக்கான அரசியல் மொழி என்னங்கிறப்ப தமிழ் தேசியத்தோட தேவை இருக்கு. அதை சார்ந்த படைப்புகள், அதை சார்ந்த நூல்கள் எல்லாம் வெளிவர தொடங்கியிருக்கு. இந்த ஆண்டு உண்மையிலே வந்து ஒரு மிகப்பெரிய திறப்பு தான். ஏற்கனவே வந்து அரசியல் களத்துல அந்த திறப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த முறை வந்து அறிவு தளத்துல வேகமா கையால அடிச்சு இந்த கதவை நாங்க திறந்திருக்கிறோம். சொல்ல போனா அண்ணன் seeman இந்த கதவை திறந்திருக்காரு. ஒரு பெரும் கதவை, இதுவரை திறக்கவே படாத இருந்த தமிழினத்தின் அறிவு கதவை தமிழ் தேசியத்தின் பால் உண்மையான பூர்வீக மக்களின் குரலாக அண்ணன் seeman ஒழித்து இந்த கதவை திறந்து விட்டிருக்கிறார். இனிமேல் இதன் வழித்தொட்டு பல நூல்கள், பல படைப்புகள் வெளியாகும். seeman அண்ணன் வந்து இதற்கு மூல காரணமா இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா 2009ற்கு பிறகாக அரங்கங்களில் இருந்த தமிழ் தேசியத்தை வெகுஜன மக்கள் கருத்தியலா மாற்றினது அண்ணன் seeman மட்டும்தான். அது வரைக்கும் தேசிய தலைவர் இதே புத்தக கண்காட்சியில தலைவர் படம் வைத்திருக்கிற புத்தகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு புத்தகம் விற்றவர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. இன்னைக்கு தேசிய தலைவர் அவரோட புகைப்படங்கள், அவரை சார்ந்த புத்தகங்கள் இல்லாத அரங்கங்களே மிக குறைவாக இருக்கு. இது 2009ற்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற மாற்றம். தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் ஒரு வெகுஜன மக்களின் தலைவராக மாறியிருக்கிறார். அது தமிழ் தேசிய தத்துவத்தின் எழுச்சி. இந்த எழுச்சிக்கு மூல காரணத்தை தேடி போனோம்னா அண்ணன் seeman ஒவ்வொரு மேடையா போய், ஒவ்வொரு கிராமந்தோறும் போய், ஒவ்வொரு தனிப்பட்ட தமிழரோடும் அரசியல் உரையாடல் நிகழ்த்தி ஏற்படுத்திய மாற்றம் தான். அதற்கு முன்னதாகவே இருந்திருக்கு. வள்ளலார் காலத்திலிருந்து, சித்தர்கள் காலத்திலிருந்து, சங்க காலத்திலிருந்து ஒரு தேசிய இனம் அதற்கான உரிமைகளுக்கான குரலை அவ்வப்போது எழுப்பிக் கொண்டிருக்கு. அதனால இந்திய தேசியத்தின் காரணமாக, திராவிட தேசிய எழுச்சியின் காரணமாக அவர்கள் வந்து இந்த போலி திராவிட அந்த தேசிய இனம்னு சொல்லி மரபியல் இனம்ன்றாங்க, தேசிய இனம்ன்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. இப்ப வாழ்வியல்னு வந்திருக்கிறாங்க. அந்த போலி திராவிட கொள்ளைவாதிகளால இந்த அசலான தமிழ் தேசிய இன எழுச்சி உணர்வு வந்து மட்டுப்படுத்தப்பட்டது. அண்ணன் சீமானுக்கு பிறகு அவர் ஒவ்வொரு கதவையா திறந்துகிட்டு வர்றாரு, கலகம் செய்யறாரு. நீங்க பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு இந்த மேடையில அவர் நிகழ்த்தியது ஒரு அறிவு கலகம். அவர் சில கேள்விகளை முன்வைக்கிறார். இதற்கு பின்பாக திராவிடத்தின் ஆதரவாளர்கள், திராவிடத்தின் திருவாளர்கள் வந்து அவர்களுக்கான பதில சொல்லட்டும். நாங்க ஆவலா எதிர்பார்க்கிறோம், உரையாடி தீர்ப்போம். ஆனால் இனிமேல் மௌனமாக இருக்க முடியாது என்பதற்காக பெருத்த ஓசைதான் இந்த உடைப்பு. இந்த திராவிடத்தை நாங்கள் எவ்வாறு தீவிரமாக எதிர்க்கிறோமோ அதற்கு சற்றும் குறையாமல் ஆரியத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். சொல்ல போனால் ஆரிய எதிர்ப்பு என்பது தமிழர் மரபணுவோட ஊறிய ஒன்று. ஐயா மணியரசன் சொல்லுவாங்க, உள்ளார்ந்த ஆற்றலா இருக்கு மரபணுவிலேயே. சித்தர் காலத்திலிருந்து சங்க காலத்திலிருந்து ஆரிய எதிர்ப்பு என்பது தமிழர் தேசிய இனத்தின் உள்ளார்ந்த ஆற்றலாக இருக்கிறது. அது மரபணுவிலே இருக்கு. நாங்க கலகம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். நீங்க பாருங்க, உலகத்துல எல்லா மதங்களும் தோன்றிய உடனே பரவிய இடம் வந்து தமிழ்நாடு தான். அது இஸ்லாமா இருக்கட்டும், பௌத்தமா இருக்கட்டும், சமணமா இருக்கட்டும், கிறிஸ்தவமா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல உடனே பரவும். அதற்கு காரணம் என்னன்னா இந்த உள்ளார்ந்த ஆரிய எதிர்ப்பு மனநிலை. புரியுதுங்களா? அதனால தமிழனா பிறந்துட்டோம் அப்படின்னாலே அது ஆரிய எதிர்ப்பு உணர்ச்சியோட பிறக்கிறவன் தான். அதோடு மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் என்று சொல்வதே ஆரியத்திற்கும் சாதியத்திற்கும் எதிரான பெருமுழக்கம் தான்.
தமிழ் தேசியம் பேசுறவங்க திராவிடத்தை எதிர்க்கக்கூடாது, பெரியார குறிப்பா நீங்க ஏச்சு பேசக்கூடாதுன்னு பேசுற சில தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்க.
அப்படியெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க. அது எப்படி ஒத்துக்க முடியும்? எல்லாருமே மறுவாசிப்புக்கு உட்பட்டவங்க தான். இந்த இனத்திற்காக தன் குடும்பம், தனது எல்லாத்தையும் விட்டு இழந்து நின்ற பெருமகன் எங்களுக்கு தேசிய தலைமை பே பிரபாகரன். பிரபாகரனை பற்றி எத்தனை திராவிட ஆதரவாளர்கள் எப்படிப்பட்ட வசை சொற்கள்ல பேசுறாங்கிறத நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. சமூக வலைதளங்கள்லாம் எப்படி பேசுறான்னு பார்த்துட்டு நாங்கள் அதெல்லாம் ஒரு அறிவார்ந்த உரையாடலா மாற்ற முயற்சிக்கிறோம். தேசிய தலைவர் பிரபாகரனை பற்றி நீங்கள் தர்க்கம் பண்ணுங்க, நாங்க பதில் தர்க்கம் பண்றோம். அதே போல பெரியாரை பத்தி தர்க்கம் பண்ணுவோம், நீங்களும் பதில் தர்க்கம் பண்ணுங்க. உரையாடலா நடக்கட்டுமே. அப்படியெல்லாம் ஒண்ணும் அப்படியே பேசவே கூடாத அல்லது எதிர்பேச்சே பேசக்கூடாத ஆளுமையெல்லாம் அப்படிலாம் கிடையாது. பெரியாரே சொல்லியிருக்கிறார்ல, எனக்கு பின்னாடி வரவங்க வந்து என்னோட கருத்துக்களை வந்து அவங்க மறுபரிசீலனை செய்வாங்கன்னு சொல்லியிருக்கிறார். இது வந்து பெரியாரின் எழுத்துக்கள், பெரியாரின் படைப்புகள், பெரியாரின் கருத்துக்கள் வந்து மீளாய்வு செய்யப்படுது இந்த இனத்தின் பூர்வக்குடி மக்களால். நீ என் மொழியை எப்படி பேசியிருக்கிற, என் இனத்தை பத்தி எப்படி நீ மதிப்பிட்டு இருக்கிற அப்படிங்கிறப்ப அவன் குரல் கொஞ்சம் உரத்த குரல்ல தான் வரும், கொஞ்சம் ஏச்சு பேச்சோட தான் வரும். அதை நீங்கள் ஒரு அறிவார்ந்த ஒரு பெருமக்கள்னு சொல்லிக்கிற திராவிட ஆதரவாளர்கள், திராவிட அறிஞர்கள், நீங்க அதை உரையாடலை தான் நிகழ்த்தணும். அதற்கு எதிராக இதை பெரியார பேசிவிட்டாங்க, பெரியார பேசிவிட்டாங்க, நீங்க பேசாதது. நீங்க எத்தனை பேர் பேசுறீங்க?
நீங்க எங்க மாப்போசியை பத்தி பேசின பேச்சுக்கள் எவ்வளவு பேர்? நீங்க காமராஜரை பத்தி பேசின பேச்சுக்கள் எவ்வளவு பேர்? இதுவரை தமிழ் இனத்தில் தோன்றிய அத்தனை தலைவர்களை பத்தி நீங்க பேசிருக்கீங்களே. அதை விடவா நாங்க வந்து பேசிட்டோம்? பெரியாரை இப்ப மறுவாசிப்புக்கு உட்படுத்தணும், மீளாய்வு செய்யணும். பெரியார் கருத்துக்களை நாங்கள் வந்து தர்க்கம் பண்றோம். இது இது எங்களுக்கு ஆதரவா இருக்கு, இது இது எங்களுக்கு எதிர்ப்பா இருக்குங்கிற நாங்க தர்க்கம் பண்றோம். அந்த அடிப்படையில தான் பெரியாரை நாங்கள் மீளாய்வு செய்யறோம், அவ்வளவுதானே. அதையே நீங்க விவாதத்துக்கு உட்படுத்தாம பெரியாரை விமர்சிச்சுட்டாங்க அப்படின்னு நீங்க ஏன் கொண்டு போறீங்க? அப்படி விமர்சிச்சாலும் என்ன தவறு? யாரும் இங்க விமர்சனத்துக்கு உட்படுத்தாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதெல்லாம் அப்படிலாம் இருக்க முடியாது. அப்படி ஒரு புனித பிம்பம்லாம் யாரும் இல்லை. எல்லார்ட்டையும் நிறையும் இருக்கு, குறையும் இருக்குங்க. பெரியார்ட்டையும் நிறைய இருக்கு, குறையும் இருக்கு. அதை பத்தி பேசதான் செய்யணும். பேசாதீங்கன்னு சொல்றதே அது ஒரு விதமான அறிவுலகத்தில் செலுத்தப்படுகிற அடக்குமுறை. அந்த அடக்குமுறையை உடைக்கிறதுக்கு தான் நாங்க கலகம் பண்ணோம்.
கருத்தரங்கங்களில் நீங்க வந்து திராவிடத்தையும் ஆரியத்தையும் பேச மாட்டீங்க. அதே போல வாக்கு அரசியல உங்களால வீழ்த்த முடியுமா? 26 சாத்தியம்.
நிச்சயமா வீழ்த்துவோம். நீங்க நினைச்சிருப்பீங்களா ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு வெகுஜன அரங்குல, ஒரு பாப்பாசி அரங்குல, ஒரு கண்காட்சியில வந்து தமிழ் தேசியம் ஒரு பேசு பொருளா மாறும்னு நினைச்சிருப்பீங்களா? பேசும் பொருளா மாத்துறோம்ல, ஒவ்வொன்றையும் கலகம் உண்டாக்குறோம்ல. தேசிய தலைவர் படம் வீட்டுக்கு வீடு தொங்கும் நீங்க நினைச்சீங்களா? தொங்க வச்சோம்ல. இப்ப தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் ஒரு புது தலைவரா மாறி இருக்கிறார்ல. தமிழ் தேசியம் என்பது வெகுஜன அரசியல் கருத்தியலா மாறி இருக்குல்ல. இதெல்லாம் மாறும் நீங்க நினைச்சீங்களா? இதெல்லாம் நினைக்கல. இப்ப மாத்தி இருக்கிறோம்ல. அதனால வந்து எல்லாமே நடக்கும். தமிழ் தேசியம் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டுமா வெல்ல வேண்டாமாங்கிறதா கேள்வி. சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறது கேள்வி. எனவே கண்டிப்பா வெல்ல வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான மக்களின் கருத்தா மாறும். ஒன்னொன்னா இப்ப 8% மேல வந்துட்டோம். இனிமேல் வெற்றி கோட்டை தொடுவது என்பது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிது. உறுதியா நாங்க வெல்லுவோம். இந்த குரலை யாராலும் இனிமே அடக்க முடியாது. இது எல்லா இடத்துலையும் இனிமே ஒலிக்கும். புத்தக கண்காட்சியில ஒலிக்கும், தெருக்கள்ல ஒலிக்கும், இனிமே வந்து வீடுதோறும் ஒலிக்கும், ஊடகங்கள்ல ஒலிக்கும், சமூக வலைதளங்கள்ல ஒலிக்கும். எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் கூடுகிறார்களோ அங்கங்கெல்லாம் இந்த தமிழ் தேசிய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். தமிழ் தேசியம் வெல்லுவதை, நாம் தமிழர் கட்சி வெல்லுவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது.
நேரம் ஒதுக்கி கருத்து பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.